ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக கறி குழம்பு டேஸ்ட்டில் முட்டை குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, கொஞ்சமாக மிளகு, 4-5 லவங்கம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதோட ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, பூண்டு கொஞ்சமாக சேர்த்துருக்குங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வதங்கட்டும். பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி திருகிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வறுத்துட்டு தேங்காய் வந்துட்டு நம்ம குழம்பு வைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இதோட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு இதோட நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அது இருக்கட்டும் ஒரு பக்கமாக. இப்போது ஸ்டவ்வில் சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா முட்டை வந்து இதில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மேலே இருக்கிற ஸ்கின் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வர மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சுக்கலாங்க. இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸி ஜார்லேயே வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியணும். 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிய வச்சுக்கலாம். முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வந்துட்டு கொதிய வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காகணும். நல்லாவே ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா இட்லி தோசை நல்லா சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மிஞ்சாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.